நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய 70 நிர்வாகிகள் டெல்லிக்கு போயிருக்காங்க. என்ன காரணமாக இருக்குங்க? யோசிச்சு பாருங்க. டெல்லிக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க போயிருக்காங்களா, அமித்ஷா சந்திக்க போயிட்டாங்களோ அப்படின்னு கூட எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்க தான் ரைடுக்கு பயந்துக்கிட்டு காலை பிடிப்பதற்காக பல பேர் இங்கேருந்து போயிட்டு வருவாங்க. எவங்கள சொல்கிறங்கிறது அவங்களுக்கு புரியும். எதனால் இதை சொல்ல வரேன்னா அதனால தான் சொல்ல வரேன். வாருங்கள் உறவுகளே, நாம் தமிழர் கட்சி உறவுகள் எதனால் அந்த 70 முக்கிய நிர்வாகிகளும் டெல்லிக்கு போயிருக்காங்க, இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. அது மட்டும் இல்லாமல் டெல்லியிலேயே போய் சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. என்னங்க, எங்கே போனாலும் அடிதானா, சம்பவம் தானா? நாம் தமிழ் கட்சிக்காரங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்காதா? கொஞ்சம் விட்டு வைக்கிறது என்ன? முதல் தடவை போயிருக்கீங்க, போனோன்னு சம்பவமா? என்னப்பா ஏய், சரி பார்க்கலாம் வாங்க. அதோட தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க உறவுகளை, தொடர்ந்து பயணிக்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
கொடுக்கறது தப்புன்னு சொல்ல மாட்டீங்க. பணம் வாங்குறது தான் தப்புன்னு சொல்றீங்க. முதல்ல
நேரம் இல்ல, கேள்வி தான் இம்பார்ட்டன்ட்.
ஒரே கேள்வி, ஒரே கேள்வி சார், அந்த இறப்பு சான்றிதழ் பத்தி ஒரு கேள்வி சார்.
இம்பார்ட்டன்ட் இதாங்க. நேரம் இல்லன்றதில்ல, நேரத்துக்கு இம்பார்ட்டன்ட் இதுதான். இவ்வளவு நடக்கிறது வேஸ்ட்.
சார், அந்த இறப்பு சான்றிதழ் பத்தி கடைசி கேள்வி, கடைசி கேள்வி. இறப்பு சான்றிதழ் பத்தி. நீங்க இறப்பு சான்றிதழ் இல்லைன்னா நீக்க வேண்டாம். அந்த செத்தவர் வந்து ஓட்டு போடுறாரு. அப்படி போடும்போது நான் கண்டுபிடிச்சேன். நல்லா புரிஞ்சுக்கங்க, எங்களுக்கு சிக்கல. செத்தவர் வந்து ஓட்டு போட வந்தார். ஐயாவே கேட்டாங்க, 32 வருஷம் நீக்க முடியலன்னு. அவர் ஓட்டு போடும்போது ஐயாவுக்கு போடலாமே, எனக்கே போடலாம். கண்டுபிடிச்சா அப்ப இருக்கக்கூடிய அதிகாரி ஏன்ட்ட கேட்காரு, அவங்க சர்டிபிகேட்டை நான் எப்படி கொடுக்கறது? மத்த என்கிட்ட ஓட்டு போட விட்டாங்க. நான் ஓட்டு போட செத்துட்டாரு அவருன்னு சொல்றேன். அவர் ஓட்டு போட்டு போறாரு. இதுல இன்னொன்னு என்னன்னா, PLO சொல்றீங்களா, ஒன்னு PLO சொல்றீங்களா, அந்த PLOK sir ஒரு நிமிஷம், சார் ஒரு நிமிஷம், சார் ஒரு நிமிஷம். PLOK 3 வாக்கு இருக்குது. அவர் எப்படி நீக்குவாரு?
நீங்கள் நினச்சி பதற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வளர்ந்துருச்சு, மாறிடுச்சு, உருவெடுத்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது வரலாற்றிலேயே ஒரு யாரும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சி செஞ்சு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கு. தன்னிச்சு போட்டிட்டு காசு கொடுக்காம இது மாதிரி அடிக்கிட்டே போகலாம், கூட்டணி வைக்காமல் இது மாதிரி அடிக்கிட்டே போகலாம். அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. உண்மையான தேர்தல் ஆணைய விதிமுறையை உண்மையாக முழுமையாக பின்பற்றி நாம் தமிழர் கட்சி இந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது இப்போ வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கான வாக்குச்சாவடி முகவர்களுக்கான பயிற்சி வகுப்பை டெல்லி தேர்தல் ஆணையம் அங்கே வந்து கொடுக்குறாங்க. அப்போது அதற்காக நாம் தமிழர் கட்சியிலிருந்து இங்கேருந்து 70 முக்கிய நிர்வாகிகள் அந்த பயிற்சி வகுப்பில் பங்கெடுக்கிறாங்க. இன்றைக்கி நடக்குது, நாளைக்கு நடக்குது. அப்போது இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கும் போது, அந்த பயிற்சி வகுப்பில் பங்கெடுக்கும் போது தான் சில சம்பவமாக ஆயிருக்கு. இந்த பயிற்சி வகுப்பு எதனாலங்கிறத சொல்கிறேன் நான். பெருசாக ஒன்றும் இல்லை, நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதாவது வாக்குச்சாவடிக்குள்ளே எப்படி இருக்கும், எப்படி வாக்குச்சாவடி முகவர் அங்கே உட்காரக்கூடியவர்கள் என்னெல்லாம் பண்ணலாம், அவருக்கான பவர் என்ன, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவர்கள் என்னெல்லாம் செய்வாங்க, எப்படி வாக்காளர்களை வந்து இது சரிபார்ப்பது, அதில் வந்து கள்ளோட்டு போடாமல் எப்படி பார்த்துக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் முழுமையாக வாக்கு இயந்திரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இயந்திரம் எப்படி இயங்குது, அதை பற்றின முழு தகவலை விரிவாக கொடுப்பதற்காக தான் இந்த பயிற்சி வகுப்பு. நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், இருந்தாலும் ஃபார்மாலிட்டிஸாக பார்த்துட்டு வரணும்ல, அதுக்காக தான் நாம் தமிழ் கட்சிக்காரங்க ஒரு 70 பேர் ஒரு முக்கிய நிர்வாகிகள். நமக்கு கூடுதலாக ஒரு அனுபவமாக இருக்கும்லங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி போயிட்டு வரும்போது தானே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அங்கே போனதுக்கான முக்கிய காரணமே தேர்தல் அப்படிங்கிற பேரில் இங்கே நடக்கக்கூடிய ஏமாற்றங்களை, இங்கே இருக்கக்கூடிய விதிமீறல்களை, இங்கே நடக்கக்கூடிய அயோக்கியத்தனங்களை தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்யணுங்கிறதுக்காக தான் நாம் தமிழ் கட்சிக்காரங்க போயிருக்காங்க. புரியுறதா? அப்போது அங்கே போயிட்டு கிளாஸு வகுப்பு நடந்துட்டு இருக்கும்போது நாம் தமிழ் கட்சிக்காரங்க சில கேள்விகள் எழுப்புறாங்க. அதற்கு தேர்தல் ஆணைய அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் பதில் சொல்லாமல், இல்லை இல்லை நாங்கள் கிளாஸ் எடுக்க தான் வந்திருக்கோம், நாங்கள் வேறு ஆள்கிட்ட கேட்டுக்கோங்க, அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க, இவங்கள்ட்ட கேட்டுக்கோங்கன்னு சொல்லி மழுப்பியிருக்காங்க. அப்படி என்ன மாதிரியான கேள்விகளை நாம் தமிழ் கட்சிக்காரங்க கேட்டிருக்காங்கன்னா, வாக்குக்கு பணம் கொடுப்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியவில்லை என்றால் சொல்லுங்கள், எங்கள் பகுதியில் அத்தனை வீடியோ ஆதாரங்களை வைத்திருக்கிறோம், என்ன செய்தீர்கள், என்ன நடவடிக்கை எடுத்து தேர்தல் ஆணையம் அப்படின்னு நாம் தமிழ் கட்சிக்காரங்க மொத்தமாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. பதில் சொல்லவே முடியல. சொல்லுங்க உறவுகளே, நீங்கள் யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தலுக்கு வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்களா இல்லையா? திமுக கொடுக்குது, அதிமுக கொடுக்குது, ரெண்டு கூட்டணி கொடுக்குது, பிஜேபி கூட்டணி கொடுக்குது, எல்லாமே கொடுக்குறாங்க. நாம் தமிழ் கட்சியை தவிர கொடுக்க நினைச்சா கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, அது வேற அதுக்கு இருந்தாலும் கொடுக்க போகிறதும் கிடையாது. தேர்தல் ஆணைய விதிமுறையை உண்மையிலே பின்பற்றக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடியது நாம் தமிழர் தான். அப்போ அந்த கேள்வி எழுப்புறோம், அதற்கு பதில் சொல்லலை. பதில் சொல்லாமல் இல்லை நீங்கள் அது நாங்கள் இதுக்கு வரல, நாங்கள் கிளாஸுக்கு தான் வந்திருக்கோம், வகுப்படுக்க வந்திருக்கோம், நீங்கள் வேறு அதிகாரி வருவாப்பில் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க, இவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க, இவங்கள்ட்ட பேசிக்கோங்க, இதை பற்றி நாங்கள் பேச முடியாது அப்படின்னு. எப்படிங்க இருக்குது? எவ்வளோ மோசமாக இருக்கும் பாருங்களேன். வாக்குக்கு அப்பட்டமாக பணம் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை தேர்தல் ஆணையம். அப்போ நாங்கள் களத்தில் தேர்தல் விதிமுறையை பின்பற்றிக்கக்கூடியாங்களா பைத்தியக்காரங்களா? ஒரு கேள்வி வரும்ல. இந்தியா நேரம் நாம் தமிழ் வச்சு நேரம் அதிகாரத்தில் உட்கார வேண்டிய கட்சிங்க, நேரம் அதிகாரத்தில் நான் seeman அவர்கள் இருக்க வேண்டியவர், இன்னைக்கு தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டியது. வாக்குக்கு பணம் கொடுக்கவில்லை என்றால், வாக்குக்கு பணம் கொடுக்குறான் எவன் கொடுக்குறானோ அவனை பிடிச்சி எந்த கட்சிக்காக கொடுக்குறான், எந்த வேட்பாளருக்காக கொடுக்குறானோ அந்த வேட்பாளரை நீக்கி விட்டணும். தகுதி நீக்கம் மொத்தமாக தூக்கி விட்டுரு செய்யணும்ல. தேர்தல் ஆணையம் செய்யுதா? உடனே சும்மா ஒத்தி வைப்பு. எதுக்கு ஒத்தி வைக்கிறீங்க? அவன் காசு கொடுத்துருக்கானா அவனை தான் நிற்கணும். தேர்தல் எதுக்கு ஒத்தி வைக்கிறீங்க? தெண்டை செலவாப்ப மொத்தமா. அப்போ இந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க. அடுத்து யாருமே அதாவது அந்த ஊரில் அந்த பகுதியில் இல்லாத நபர்களுடைய பெயர்கள் எல்லாம் சில வாக்கங்களில் கிட்டத்தட்ட ஒரு 20,000த்திற்கு மேற்பட்ட நபர்களுடைய பெயர்கள் அடையாளங்களோட வாக்காக இருக்குது. அவங்க யாருங்க, அவங்களாம் நீக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி அதையும் பேசியிருக்காங்க. அதுக்கு பதில் இல்லை. இறந்து போனவர்களுடைய பெயரை வைத்துக்கொண்டு பல பேர் வந்து கள்ள ஓட்டு போடுறாங்க. இதை நாங்கள் போய் தட்டி கேட்டால் டெத் சர்டிஃபிகேட் காட்டு அப்படின்னு சொல்லி எங்கிட்ட கேட்குறாங்க. நாங்கள் எப்படி காட்ட முடியும்? நீ தான் கிராஸ் செக் பண்ணணும், யார் என்னங்கிறத நீ தான் கிராஸ் செக் பண்ணணும். இதையும் கேட்டிருக்காங்க நாம் தமிழ் கட்சிக்காரங்க. அப்போ தேர்தல் ஆணைய அங்கே அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுப்பது கிடையாது, வேலை செய்வதே கிடையாது. குளறுபடியாக நமக்கு எதுக்கு பிரச்சனை, பெரிய பெரிய ஆளுங்கட்சிகள்லாம் இருக்காங்க, அவங்க நமக்கு ஏதோ அவங்களுக்கு தரோம்னா தேவையா பிரச்சனை கொடுப்பான்னு சொல்லி பயப்படுறாங்க. முழுக்க முழுக்க தேர்தலே குளறுபடியாக நடக்குதுங்கிறத நாம் தமிழ் கட்சியினுடைய நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக பதிவு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இதற்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி போய் அங்கே இருந்த நிர்வாகிகள் அதே அதிகாரிகள்லாம் மிரண்டு போய் உட்காந்துருந்துருக்காங்க.
எப்படி? மொத்தம் 4 கட்சி தமிழ்நாட்டிலிருந்து மாநில கட்சியாக சொல்ல போனோம்னா 4 கட்சி, திமுக, அதிமுக, விசிக, நாம் தமிழர், 4 கட்சி தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. 4 கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு வகுப்புக்கு போகும்போதே நாம் தமிழ் கட்சிக்காரங்க 70 பேர் போய் உட்காந்துட்டு 70 பேர் கூட கேள்வி கேட்கல. அதில் வந்து சில முக்கிய நிர்வாகிகள், நிச்சயமதிவான் போன்ற சில முக்கிய நிர்வாகிகள் தான் கேள்வி கேட்டிருக்காங்க. இது போல் சட்டமன்றத்துக்குள்ளே போனால் என்ன ஆகும்? ஒரு 50 பேரை நீங்கள் சட்டமன்றத்துக்குள்ள அனுப்பி வைங்களேன் நாம் தமிழ் கட்சிக்காரங்களை. சீமானா கூட தேவையில்லைங்க, உண்மையிலே சொல்கிறேங்க. சீமான் பேசாமல் உட்காந்தா போதும், சட்டமன்றத்தில் வந்து எதுவும் பேச தேவையில்லண்ணே, சும்மா உட்காருங்க அப்படின்னு அண்ணனை வந்து உட்கார வச்சுட்டு தம்பிமார்கள் மீது 49 பேர், ஒரு 50 பேர் அண்ணன் ஒரு ஆள் வச்சுங்களேன். சும்மா ஒரு குறைஞ்சபட்சம் நான் ஒரு உதாரணத்துக்காண்டி சொல்கிறேன். ஒரு 50 பேர் அனுப்புறீங்க, நாம் தமிழ் கட்சியினுடைய வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து சட்டமன்ற உறுப்பினர்களாக மாற்றி வரக்கூடிய 2026 அனுப்புறீங்கன்னு வைங்களேன் மக்கள். அதில் 50 பேரில் அண்ணன் சீமான் ஒரு ஆள், அம்மா உட்கார வச்சவரை 49 பேரும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒருத்தனாலும் பதில் சொல்ல முடியாது, செதறிடுவான். பெரும்பான்மையோட நம்ம போய் உட்காந்தா என்ன ஆகும்? நம்ம எதிர்கட்சியோட வந்துட்டோம்னு வச்சுங்களேன், எதிர்கட்சியோட இல்லைன்னா ஒரு சட்டமன்றத்தில் உறுப்பினர் வச்சக்கூடிய ஒரு கட்சியோட இருக்கட்டுமே, நம்ம கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் இருக்காது. ஒரு நாளை துண்டிப்ப வேலுமுருகன் அவர் பேசும்போது துண்டிச்சு விட்றீங்களா, லைவ் துண்டிப்பீங்க, அதிக பிரச்சனை இந்த மாதிரி பேச சொல்லி அவமானப்படுத்துவேன். 50 பேர் உள்ள உட்காந்தா பேசுவியா? பேசிடுவியா? எங்கள் அண்ணனை பேச விட மாட்டோம் நாங்கள். எங்கள் கட்சிக்காரங்க, எங்கள் உறவுகள், எங்கள் அண்ணனை பேச விட மாட்டோம். பெரிய எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகும்போது தான் எங்கள் அண்ணன் இறங்குவாப்புல உள்ளக்க, சிங்கம் இறங்கு நான் காட்டுக்கு விருந்து அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இறங்குவாப்புல. கேட்குற ஒவ்வொரு கேள்வி நாக்க பிடிக்கிட்டு சாகிற மாதிரி இருக்கும். மக்களுக்காக வந்தவர்கள் நாம் தமிழ் கட்சியினர். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, மக்களுக்காக மக்களிடமிருந்து வந்தவர்கள் நாம் தமிழ் கட்சியினர். இதை புரிந்து கொண்டு வரக்கூடிய காலத்தில் செயல்படுங்கள். இதான் நீங்கள் நடந்திருக்க சம்பவம். இதை உறவுகளே பெருசாக யாரும் பேசியிருக்க மாட்டாங்க, தெரியாது. ஏன்னா நீங்கள் சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் உண்மையிலேயே தேர்தலை நாங்கள் நேர்மையாக சந்திக்கிறோம் எந்த கட்சியாக சொல்ல முடியுமா? நாம் தமிழ் கட்சியை தவிர்த்துட்டு சொல்லுங்கள். திமுக நாங்கள் 1.5 கோடி தொண்டர் வச்சிருக்கோம், தனிச்சு போட்டிட்டு சொல்லுங்க பார்ப்போம். எங்களுடைய கொள்கை பெரியார் இதை பண்ணிவிட்டார், அதை சாதிச்சு விட்டாங்கிறா இல்லை, அப்படி சாதிக்கட்டுப்பா, சரிப்பா தனிச்சு போட்டிட்டு உங்கள் பெரியார் என்ன சாதிச்சுக்காங்கிறத சொல்லி போட்டிட்டு பார்ப்போம். போட்டிட்டு முடியுமா? நாம் தமிழர் கட்சியோடு மோதவே முடியாது. நேர்மையாக கொள்கையை முன்வைத்து உண்மையோடு நேர்மையோடு களமாடக்கூடிய நாம் தமிழர் கட்சியை வெல்வதற்கு உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் உண்மையிலே வேலை செஞ்சிருந்துச்சுன்னா, தேர்தல் ஆணையம் உண்மையாக வேலை செஞ்சிருந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சி நேரம் அதிகாரத்தில் இருந்திருக்கும். மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இனிமேலாவது பணத்தை வாங்கி கொண்டு சரி இது சொன்னால் கூட ஓட்டு காசு வாங்க கூடாங்கிறான், காசு கொடுக்க கெடுக்கிறான் அப்படிம்பாங்க. பணம் கொடுத்தாலும் வாங்கிட்டு அவனுக்கு போடாத. உன்ற பணம் ஒருத்தன் கொடுக்குறான்னா உன்னை ஏமாத்துறான். அறியாமல் இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றுகிறார்கள். நீங்கள் அவனை ஒரு முறை ஏமாத்துங்க, பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. நாம் தமிழ் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. சொல்கிறோம்ல, தேர்தல் ஆணையத்துக்கு போகும்போதே எவ்வளோ சம்பவம், சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் போனால் என்ன சம்பவம் நடக்குங்கிறத மக்கள் கற்பனை செய்து பாருங்கள். அப்போ தான் புரியும் உங்களுக்கு. பாருங்கள் ஒரு கூட இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.